தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் நவம்பரில் பாருங்கள், ஏதேனும் ஒரு அவமரியாதை ஏற்பட்டிருக்கும். ஏன்னா 1 4 கூடியவர் 8 மறைந்தார். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தால் யாராவது I love யூன்னு சொல்லியிருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் சில பேர் என்ன இருக்கும், அந்த கௌரவம் குறையிற மாதிரியான விஷயங்கள். சில பேருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த இது என்ன சார் லிவர் லிவர், ஏமாங்க குருனா லிவர் தாங்க, வேற என்ன செய்யறது? அவர் டிபார்ட்மெண்ட்டை தான் நான் சொல்ல முடியும். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு பதிவு புரட்சியாக வருது, ஒரு பதிவு காதலாக வருது, ஒரு பதிவு இதாக வருது, ஃப்ரெண்ட்ஷிப்பாக வருது, ஒரு பதிவு ஜோக்காக வருது. திடீர்னு ஃப்ரெண்டாக வரீங்க, திடீர்னு ஜோக்காக இருக்கீங்க, திடீர்னு ஒரு எண்ணங்களை தூண்டிக்கிட்டே இருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு புரட்சி குணத்தை கொடுக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு காதல் உணர்வை கொடுக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரொம்ப பிரகாசமான ஒரு பிரபலத்துவத்தை கொடுக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு ஒரு இதை கொடுக்கிறார், என்ன தேஜஸ் கொடுக்குறார், இதெல்லாம் பண்றார். அப்போது இவங்க அத்தனை பேரும் உடம்புல இருந்தால் என்ன ஆகும்? நம்ம ஒய்ஃபு யாராவது ஒய்ஃபு சும்மா உட்காந்து ஏதோ ஒன்று அவங்க பாட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு ஏதாவது இருக்காங்க, கூப்பிட்டு வலிச்சு நம்ம சண்டை போடுவோம், வா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சண்டை போட்டு அது அன்னைக்கு ஃபுல் டே ஓடும். அப்போ காதல் நேற்று வரைக்கும் காதல் இருந்தது சார், டிசம்பர் 17ஆம் தேதியிலேருந்து ஜனவரி வரைக்கும் இந்த காதல் திடீர்னு என்னாச்சுன்னே தெரில, திடீர்னு பிரிஞ்சு விட்டா, எங்கே போயிட்டான்னு தெரில, ஃபோனை பிளாக் பண்ணிட்டாங்க. நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறக்கூடிய எல்லா ஃபீலிங்ஸுமே எதுக்காக இறைவன் அனுப்புறாருன்னா, இந்த ஆளோட வேலை என்ன அப்படின்னா நம்ம டைமை வேஸ்ட் பண்றதுக்கு இதுதான் மாயை. நீங்க பாட்டுக்கு போங்க, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நடுவில் யாராவது பிளாக் பண்ணா போ, அவ்வளோதான் போ, தேவையில்ல போ. நீயே அன்பிளாக் பண்ணுற வரைக்கும் உன்னை நான் பார்க்க மாட்டேன், எனக்கு 1008 வேலை இருக்குது. உங்களுக்கானது எங்கே இருந்தாலும் உங்களிடையே வந்து சேரும். அது வேலையாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிநாதன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்தார். மறைந்தவர் இப்பொழுது வக்கர நிவர்த்தி, அதாவது அதிச்சாரத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருப்பா. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப நன்றி. இந்த டிசம்பர் மாத பலன்களில் ஆல்மோஸ்ட் 15 தேதி ஆச்சு. இப்போ டிசம்பர் 31க்குள்ள யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ராசியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து வக்ர பயிற்சிக்கு மீண்டும் சென்று விடுகிறார். இந்த அதிச்சாரம் முடிந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆக ஒவ்வொரு ராசிக்குமான யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யார் வீட்டிலெல்லாம் மங்கள சத்தங்கள் கேட்க போகிறது, நிறைய விஷயங்களை பார்ப்போம். ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் நவம்பரில் பாருங்க, ஏதேனும் ஒரு அவமரியாதை ஏற்பட்டிருக்கும். ஏன்னா 1 4 கூடியவர் 8 மறைந்தார். சில பேருக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தால் யாராவது I love யூன்னு சொல்லியிருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் சில பேர் என்ன இருக்கும், அந்த கௌரவம் குறையிற மாதிரியான விஷயங்கள், என்ன சேட்டை உனக்கு 10 மணி ஆனால் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு கௌரவ குறைச்சலான விஷயங்கள் எல்லாம் இந்த 1 4 குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த இது என்ன சார் லிவர் லிவர்? ஆமாங்க, குருனா லிவர் தாங்க, வேற என்ன செய்யறது? அவர் டிபார்ட்மெண்ட்டை தான் நான் சொல்ல முடியும். அப்போது அடுத்ததாக ராசியில் ஒரு மனிதனுக்கு என்ன ஆகுறது, யார் யார்? செவ்வாய், சுக்கிரன், புதன், அதுக்கப்புறம் யார், அதுக்கப்புறம் சூரியன், இவங்க அத்தனை பேர் இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் உடம்புல உட்காந்தா என்ன ஆகும்? டிப்ரெஷன். சார் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சைக்கலாஜிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்களால் தான் ஒரே நேரத்தில் 7-8 டாஸ்க்கை ஹேண்டில் பண்ண முடியும். Psychologically you must be strong. அப்படி ஸ்ட்ராங்காக இல்லாத தனுசு ராசிக்காரர்கள் you need to grow yourself. உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும், உங்களுடைய சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரென்த்தை வளர்த்துக்கணும். அல்லாமல் வேறு வழி கிடையாது. ஏன்னா சைக்காலஜிங்கிறது அவ்வளோ முக்கியம். உடம்புல இவ்வளோ பேர் இருக்கும்போது எண்ணங்கள் வேறு வழி. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸ் பார்க்குற மாதிரி தான். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு பதிவு புரட்சியாக வருது, ஒரு பதிவு காதலாக வருது, ஒரு பதிவு இதாக வருது, ஃப்ரெண்ட்ஷிப்பாக வருது, ஒரு பதிவு ஜோக்காக வருது. திடீர்னு ஃப்ரெண்டாக வரீங்க, திடீர்னு ஜோக்காக இருங்க, திடீர்னு ஒரு எண்ணங்களை தூண்டிக்கிட்டே இருக்குது. உங்கள் எண்ணங்களை 5 செகண்டுக்கு ஒரு தூண்டுது. இப்படி இருக்கக்கூடாது. மனம் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு புத்தகம் படித்தா ஒரே மாதிரி புத்தகம் படிக்கிறோம், அது முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அடுத்த நாள் வேற புத்தகம் படிப்போம். அப்போ இருந்த மனநிலை வேற. ஆனால் 5 செகண்டுக்கு ஒரு மூளையை மாற்றிக்கிட்டே இருந்தால் இது என்ன மண்டையா அப்படிங்கிற மாதிரி ராசியில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்னாகும், மூளை வந்து வேற வேற மாதிரி செயல்பட்டுரும். அப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு புரட்சி குணத்தை கொடுக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு காதல் உணர்வை கொடுக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரொம்ப பிரகாசமான ஒரு பிரபலத்துவத்தை கொடுக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு ஒரு இதை கொடுக்கிறார், என்ன தேஜஸ் கொடுக்குறார், இதெல்லாம் பண்றார். அப்போது இவங்க அத்தனை பேர் உடம்புல இருந்தால் என்ன ஆகும்? அத்தனை பேர் உடம்புல இருக்கக்கூடாது. அத்தனை பேர் உடம்புல இருந்தால் இப்படி தான் ப்ராப்ளம் ஆகும். என்ன ப்ராப்ளம் ஆகும்? அத்தனை பேர் உடம்புல இருந்தாங்கன்னா உங்களுக்கு எண்ணங்கள் வேறு வேறு வழியில் சரி. இவங்க எல்லாரும் ஏழை பார்க்குறாங்க. 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு, இருந்தாலும் எல்லாமே ஏழை பார்க்குறாங்க. 7ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஒய்ஃபு யாராவது ஒய்ஃபை சும்மா உட்காந்து ஏதோ ஒன்று அவங்க பாட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு ஏதாவது இருக்காங்க, கூப்பிட்டு வலிச்சு நம்ம சண்டை போடுவோம். வா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சண்டை போட்டு அது அன்னைக்கு ஃபுல் டே ஓடும். நான் உங்ககிட்ட ஏதாவது வந்தேனா நீயாக தான் என்னை வம்பிழுத்த அப்படிங்கிற மாதிரி நமக்கு நேரம் சரியில்லைன்னா இதெல்லாம் வாண்டடாக நடக்கும். நண்பர்களே, ராசியில் இருக்க இத்தனை பேர் இதில் யாராவது ஒருத்தன் பார்த்தா கூட பரவாயில்ல. சூரியன் மகாபாவி, ஏழை பார்த்தா சர்வநாசம். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். உங்களுக்கு ஒருத்தனா நல்லவனா பாருங்க. உங்களுக்கு சுக்கிரன் 6 கூடிய ஜென்ம எதிரி, இந்த பக்கம் பாதகாதி 7 கூடிய புதன் பாதகாதிபதி. ஒரு டீமே பெரிய பீரங்கி படை மாதிரி அப்படி இந்த சுடுவாங்கல்ல, அப்படியே அந்த மாதிரி 7ல உட்காந்து ஒரு ராசியில உட்காந்து 7 பார்த்து சுடுறாங்க. அப்ப காதல் நேற்று வரைக்கும் காதல் இருந்தது சார். டிசம்பர் 17ஆம் தேதியிலேருந்து ஜனவரி வரைக்கும் இந்த காதல் திடீர்னு என்னாச்சுன்னே தெரில, திடீர்னு பிரிஞ்சு போயிட்டா, எங்கே போயிட்டான்னு தெரில, ஃபோனை பிளாக் பண்ணிட்டாங்க.
காதலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான், என்ன ஆச்சுன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்கே போன நீ எங்கே போன, எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கு, உங்கள்கிட்ட பேச விருப்பப்படலை, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த மாதிரிலாம் தேவையில்லாமல், அதாவது இது ஒரு 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம், ஆனால் ஒரு மாதத்தை டைம் வேஸ்ட் பண்ணிருச்சு. நான் கற்றுக்கொண்ட பாடத்தை சொல்லுகிறேன் நண்பர்களே, நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறக்கூடிய எல்லா ஃபீலிங்ஸுமே எதுக்காக இறைவன் அனுப்புகிறாருன்னா, இந்த ஆளோட வேலை என்ன அப்படின்னா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இதுதான் மாயை. நம்ம கரெக்டாக இருந்தால் நம்ம கரெக்டாக சீக்கிரம் ஜெயிச்சிருவோங்கிறதுக்காகவே நமக்குன்னு 2-3 கேரக்டர்ஸை உள்ளே விட்டு நம்மளை டென்ஷன் பண்ணுறாங்க. ஓஹோ, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு தெரிஞ்சுதான் வழியக்க வந்து உம்பளுக்கிற அப்படிங்கிற மாதிரி இவங்களை அனுப்பி விடுறது நோக்கமே உங்களை ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கு தான். நீங்கள் பாட்டுக்கு போங்க, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நடுவில் யாராவது பிளாக் பண்ணா போ, அவ்வளோதான் போ, தேவையில்ல போ, நீயே அன்பிளாக் பண்ணுற வரைக்கும் உன்னை நான் பார்க்க மாட்டேன், எனக்கு 1008 வேலை இருக்குது அப்படின்ட்டு போயிருங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கானது எங்கே இருந்தாலும் உங்களிடையே வந்து சேரும். அது வேலையாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு 17ஆம் தேதி, இந்த 15ஆம் தேதியிலேருந்து பொழப்ப மட்டும் பாருங்க. நற்செய்தி, குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். விசா போன்ற ப்ராசஸ்லாம் சீக்கிரம் ப்ராசஸ் ஆகும். மீண்டும் வீட்டில் அமைதி திரும்பும். பொதுவாகவே நண்பர்களே, இந்த 4 கிரகங்கள் டிசம்பர் மாதத்திலே செல்வது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால், குருவினுடைய வீட்டிற்கு சென்ற எதற்கும் தோஷமில்லை என்பது வேதசாஸ்திரம். என்றைக்குமே யாருக்கு ஒரு கேடும் வராதுன்னா குரு கூடயே இருக்கிறவங்களுக்கு எந்த கேடும் வராது. ஏன்னா குருவினுடைய ராசியிலே இந்த 4 கிரகங்களும் இருக்கும் பொழுது அதற்கு சர்வதோஷ நிர்தோஷோஸ்தூன்னு பேர். அப்போ டிசம்பர் மாதத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்னன்னா, இந்த குரு கடகத்தில் இருக்கிறவர் கடகத்தில் இருக்கார். 21 தேதி வாக்கில் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கார். கடகத்தில் இருக்கிற குரு 5ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். 5ஆம் பார்வையா செவ்வாய் தான் ரொம்ப நேரம் பார்க்குறாரு. செவ்வாய் ரொம்ப நேரம் பார்க்கறது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. வருடத்தினுடைய இறுதி லாஸ்ட் 9 டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் 9 ஒர்க்கிங் டேஸ். அப்போ இந்த 21ஆம் தேதிக்கு அப்புறம் குரு மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா, மிதுனத்தில் இருந்த குரு பகவான் நேராக தனுசை பார்க்குறார். தனுசில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா 4 கிரகங்கள் இருக்காங்க. அந்த 4 கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். அந்த 4 பேரையும் உய்விக்கிறார், அதாவது டெவலப் பண்ணுறார். அந்த 4 கிரகங்கள் யார்? 3 கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் குருவிடம் பார்வையில் 7ஆம் இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும், அதே மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் புதனும், இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்துறாரு. 4 கிரகங்களை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ஒரு கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கரை பார்த்தீங்கன்னா இப்படி காயின் அடிச்சிங்கன்னா அந்த 4 காயினும் தனித்தனியாக பேக்கெட்டில் விழும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி தான்.
குரு பகவான் ஒரே சிங்கிள் ஸ்ட்ரைக்கருங்க. 4 காயின் யாரு, 4 கிரகங்கள் 4 பக்கம் போயிடுச்சு. மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உருவாக போகிறது. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு செல்ல போகிறது. உலகிலேயே மிக அற்புதமான விஷயமெல்லாம் என்ன என்றால் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை மட்டுமே. அது மட்டும்தான் உலகத்தில் நம்மை உய்விக்கும் சக்திங்கிறான். இந்த வருடத்தினுடைய இறுதியிலாவது இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் 28க்கு அப்புறமே ஆயிடுறார். டிசம்பர் மாதம் முழுவதும் சனி தன் முழு வீச்சில் பயணிக்கிறார். சனி தன் முழு வீச்சில் பயணிக்கும் பொழுது வெகுஜன தொடர்பையும் வெகுஜன பிரபல்யத்தையும் உருவாக்குகிறார். எங்கே பார்த்தாலும் ரீச், எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிறார். அப்போ சனி தரும் அற்புத பலன்களும் சேர்ந்து விடுகிறது. அப்படியே தள்ளி குரு பகவான் வீட்டில் இருக்க தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து நகர்ந்து மகரத்தில் உச்சமாக போகிறார் ஜனவரி மாதம் பிறக்கும் போதெல்லாம். அப்போ இந்த புத்தாண்டுக்குள்ளே எத்தனை நல்ல விஷயங்கள். சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருந்தார், அவர் விருச்சிகத்துக்கு வந்து தனுசுக்கு வந்துட்டே இருப்போம். ஆகையினாலே இந்த டிசம்பர் மாத பலன்கள் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றத்தகுந்ததாக இருக்கிறது. டிசம்பர் மாதம் பல பேருடைய வாழ்வு மங்களங்களும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.